Welcome to துரை என்கிற துரைசிங் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோடுங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மணி நேரத்தில் இந்த பூமிக்குள்ளே வந்துடலாமுங்க. கரெக்டாக 3 ஏக்கருங்க. ஒரு தனி இபி சர்வீஸ் இருக்குதுங்க. கரெக்டாக 3 ஏக்கருங்க. இந்த பூமி புதுசாக விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்துங்க செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே அந்த பூமி கட் ரோடு பேஸில் உள்ளே வந்துடலாமுங்க. இந்த பூமிக்குள்ளே ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா 16 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. தனி கிணறு சர்வீஸுங்க. 3 ஏக்கரா இருக்குதுங்க. இதுலேருந்து வேணாலும் குறைச்சி பேசலாமுங்க. இந்த பூமி பிடிச்சதுன்னா நம்ம செல் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பூமி வேணும்னு லோ பட்ஜெட்டில். இன்றைக்கி லோ பட்ஜெட்டில் புதுசாக ஒரு ப்ராப்பர்ட்டி வந்திருக்குதுங்க. இந்த பூமி தானுங்க. சும்மா சூப்பராக இருக்குங்க இந்த பூமி. ஏக்கரா 16 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இதுலேருந்து வேணாலும் குறைச்சி பேசலாமுங்க. 9442765878, 9442765878. நன்றி, வணக்கம். இபி சர்வீஸ் இருக்குங்க முன்னாடி பாருங்கள்.